யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். இதன் பொருள், உடம்பை யான் எனக் கருதுவதும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதுவதுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலையை அடைவான்.
विहाय कामान्यः सर्वान् पुमांश्चरति निःस्पृहः। निर्ममो निरहङ्कारः स शान्तिमधिगच्छति।
அந்த ஸ்லோகத்தின் பொருளிலே, யான் எனது என்னும் செருக்கை அறிவால் துறந்த மனிதன் உண்மையான மன அமைதியை உணர்கிறான். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 2வது அத்தியாயத்தில் வரும் 71வது ஸ்லோகம்.